திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் அனக்காவூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு வீரராகவ சுவாமி ஆலயம். நம்ம கோவில் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க இருக்க வேண்டிய ஸ்தலமானது அனக்காவூரில் இருக்கக்கூடிய வீரராகவ சுவாமி ஆலயம். விசேஷமாக மிகவும் பழமையான ஆலயம் இது. செய்யாற்றிலிருந்து செய்யாறு நகரத்திலிருந்து சரியாக மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள ஆலயம் இந்த வீரராகவ சுவாமி ஆலயம். அற்புதமான சிறிய ஆலயமாக இருந்தாலும் மிகவும் அழகான ஸ்தலம் இது. அனக்காவூர் கிராமத்திலே மையமாக அமைந்துள்ள ஒரு ஸ்தலம். அற்புதமான வீரராகவ பெருமான். அற்புதமான இந்த தலமானது மிகவும் பழமையான திருக்கோவில். இந்த கோவிலில் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி கோசரம் பெருமாளுக்கு விசேஷமாக சதகலச திருமஞ்சனம் சொல்லக்கூடிய நூற்றி எட்டு கலச திருமஞ்சனமானது சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கிறது. ஆலயம் மிகவும் பழமையான கற்கோவில் அமைப்பில் ஆனது. இங்கே தாயார் சன்னதி ரொம்ப விசேஷமான தாயார் கமலவல்லி தாயார். அற்புதமான தாயாரோடைய விமானம் நான்கு புறமும் சிம்மங்கள் சூழ அற்புதமாக அமைஞ்சிருக்க தாயாரோடைய விமானம் பூர்த்தியாக கற்கரை என்னும் சொல்ல கருங்கல்களால் கட்டப்பட்ட ஆலயம். மிகவும் பழமையான ஆலயம். ஆலயத்தை வலம் வரும்போது அற்புதமாக தாயார் விமானத்தை நாம் அற்புதமாக சேவிக்கலாம். அற்புதமான கனகவல்லி தாயாருடைய ஆலயம். இந்த பக்கத்தில் பெருமாளுடைய ஆலயத்தோடைய பின்புறம் பல்லவர் காலத்து கோவில் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஆலயம் இது. கோவிலுடைய மேல்புறங்களில் அற்புதமாக சிம்ம ஆட்டம் சொல்லக்கூடிய அற்புதமான சிம்ம வேலைப்பாடுகளோட அற்புதமான ஆலயம் இது. இந்த பக்கத்தில் ஆலயம் ரொம்ப உயரமான ஸ்தலமாக அமைஞ்சுள்ள ஆலயம். இந்த கோவிலுடைய பின்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வைகுண்ட வாச பெருமான் அற்புதமாக சேவை சாதிக்கக்கூடிய ஸ்தலம் இது. பூர்த்தியாக கருங்கல்லால் அமைக்கப்பட்ட ஆலயம். கர்ப்பகிரகம், அந்தராலயம், மகாமண்டபம் முழுக்க கருங்கல்லாலே கட்டப்பட்ட ஒரு ஸ்தலம். பழைய பல்லவ காலத்து கோவிலுக்கு ஒரு சிறந்த அடையாளமானது இது. பிரமாதமான வராகமூர்த்தி சுவாமி. இந்த பக்கத்தில் அற்புதமான மகாமண்டபம் பூர்த்தியாக கருங்கல்ல கட்டியிருக்கு. இதே மாதிரி சுவாமியோடைய திருச்சுற்று பிராகாரங்கள் அற்புதமாக அமைந்துள்ள ஸ்தலம். இந்த ஸ்தலத்துடைய வலது பக்கத்தில் சுதர்சனமூர்த்திக்குன்னு தனியான ஒரு ஸ்தலம் அமைஞ்சிருக்கு, சக்கரத்தாழ்வாருக்குன்னு. அற்புதமான இந்த ஆலயம் கோவிலுடைய நந்தவனத்தோடு கூடிய அற்புதமான ஸ்தலம் இது.
இந்த கோவிலோடைய விசேஷமான மூர்த்திகள்லாம் நம்ம கோவில் யூடியூப் சேனலில் நம்ம சிறப்பான முறையில் பார்க்கலாம். இந்த கோவிலுடைய வரவேற்பு பலகை அற்புதமான அமைஞ்சிருக்கு. எல்லாரும் அனக்காவூர் வந்தால் இந்த விசேஷமான இந்த ஸ்தலத்தை சேவிக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். இப்போது மூலவரையும் அற்புதமான ஆலயத்தோடைய கருடாழ்வார் சன்னதி ரொம்ப விசேஷமாக அமைஞ்சிருக்கிறது. சின்ன கருடாழ்வார் சன்னதியாக இருந்தாலும் ரொம்ப அச்சற்புதமான அமைஞ்ச ஸ்தலம் இது. அற்புதமான நான்கு கால் மண்டபங்களோடு வித்தியாச முறையில் பெருமாள் கருடனுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய அற்புதமான ஸ்தலம் பெருமாள் அற்புதமான கருடாழ்வார் ஸ்தலம். அப்படியே சுவாமியை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருப்பார் வீரராகவ சுவாமி. எல்லாரும் அனக்காவூர் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வீரராகவ பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கக்கூடிய மூர்த்தி, அற்புதமான மூர்த்தி ஸ்ரீதேவி பூதேவி சமேத வீரராகவ சுவாமி. இந்த பக்கத்தில் விசேஷமாக பக்தாஞ்சநேய சுவாமி ரொம்ப அற்புதமான ஸ்தலம். இந்த பக்கத்தில் ஆழ்வார் ஆச்சாரியார்களுக்கு தனியான ஸ்தலம் இருக்குது. இதே மாதிரி சுவாமி மூலவரோடு உற்சவமூர்த்தி வீரராகவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோடும் அதே மாதிரி தாயார் அற்புதமான தனிக்கோவில் தாயார். இந்த பக்கத்தில் சக்கரத்தாழ்வாரோட விசேஷமான மூலவர் தரிசனம். நம்ம ஊர் நம்ம கோவில் யூடியூப் சேனலில் இருக்க எல்லாருக்கும் வீரராகவ பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். சுபம் பவத்து.